ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து சவரன் வரைக்கும் இதில் யார் யாருக்கும் கிடைக்கும் இந்த தள்ளுபடியானது, யார் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பெரும்பாலான மக்கள் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் மற்றும் பயிர்க்கடன் மற்றும் வாகன கடன், தொழிற்கடன் என பல்வேறு கடன்களை பெற்று வருகின்றனர். கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்படும் கடன்களுக்கு வட்டி தள்ளுபடி வழங்குவதோடு மட்டுமில்லாமல் குறைந்த வட்டி மற்றும் சில சமயங்களில் கடன் தள்ளுபடியும் அறிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஐந்து சவரன் வரையில் நகைக்கடனானது தள்ளுபடி செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இம்முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வருகிறதையொட்டி மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த பேச்சு அனைத்து கட்சிகளிடமும் எழுந்துள்ளது. இதற்கான டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த தள்ளுபடியை கொடுக்கலாம், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது, ப்ளஸ் வந்து இதற்கான எத்தனை சவரன் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவிலேயே இதற்கான அறிவிப்பும் கட்சிகளிடமிருந்து வெளியாகலாம். எத்தனை சவரன், யார் யாருக்கு, எந்த தேதியில் வச்சவங்களுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். இந்த அறிவிப்புகள் எல்லாமே தேர்தலுக்கு முன்பாகவே அறிவிக்கப்படும்.